ஒப்பீனியன் தமிழ் பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் யாசேர் பகல்காம் தாக்குதல் நடந்து பத்து நாட்கள் ஆயிடுச்சு வரைக்கும் ஒரு தீவிரவாதியை கூட நம்ம பிடிக்கவே இல்லை ஒரு தீவிரவாதியும் சுட்டு கொல்லப்படவே இல்லை பாதிக்கப்பட்ட மக்களே எப்போதான் எங்களுக்கு நீதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய நிலைமைக்கு இன்னைக்கு நாடு என்பது வந்திருக்கு ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும்போது மும்பையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் ரஜினிகாந்த் அவர்கள் மோடியை மிகப்பெரிய அளவில் பாராட்டி பேசுகிறார் அமெரிக்காவில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் அண்ணாமலை மோடியை மிகப்பெரிய அளவில் பாராட்டி பேசுகிறார் அப்படி இந்த ரெண்டு பேரும் என்ன மோடியை பாராட்டி பேசுனாங்க எதற்காக பேசுனாங்க இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க மறக்காமல் நம்மளுடைய ஒப்பீனிய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க மும்பையில் நடந்த நிகழ்ச்சியில் ரஜினிகாந்த் என்ன பேசினார் அதே போல் அமெரிக்காவில் நடந்த நிகழ்ச்சியில் அண்ணாமலை என்ன பேசினார் என்பதை பார்ப்பதற்கு முன்னாடி பிரதமர் மோடி கிட்ட ஒரு கேள்வி இருக்குது அதாவது பகல்காம் தாக்குதல் நடந்து பத்து நாட்கள் ஆகியுமே இதுவரைக்கும் ஒரு தீவிரவாதியை கூட நம்மளால் பிடிக்க முடியவே இல்லை சுட்டுக்கொள்ளவும் இல்லை பதிலடி என்பது மிகப்பெரிய அளவில் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்த பிஜேபியினருக்கே ஏமாற்றம் தான் இருக்குது ஆனால் நாடு முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பகல்காம் தாக்குதலை வச்சு வெறுப்புணர்வு என்பது தான் பரப்ப பாதிக்கப்பட்ட மக்கள் குறிப்பாக அந்த தாக்குதலில் கொல்லப்பட்ட கடற்படை வீரரான வினை அவருடைய மனைவி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார்

அப்ப இன்னைக்கு பாதிக்கப்பட்ட மக்களை வெளிப்படையாக நீதி வேண்டும் என்று கேட்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும் போது பிரதமர் மோடி அதற்கான செயல்களில் ஈடுபட வேண்டுமா இல்லையா ஆனால் பிரதமர் மோடி என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா மும்பையில் வேவ் சம்மிட் அப்படின்ற பேரில் சினிமா கூத்தாடிகள் கலந்து கொள்ளக்கூடிய அந்த நிகழ்ச்சியை போய் துவங்கி வச்சு பேச இருக்கிறார் இதில் கொடுமையான விஷயம் என்னென்னா அந்த நிகழ்ச்சியை நடத்துவதே ஒன்றிய பாஜக அரசு தான் நாடு இருக்கக்கூடிய நிலைமையில இதெல்லாம் தேவையா உங்களுக்கு பகல்காம் செல்வதற்கு நேரம் இல்ல பகல்காம்ல பாதிக்கப்பட்ட மக்களை யாராவது போய் சந்திச்சீங்களா அதுக்கும் நேரம் இல்லை உங்களுடைய சொந்த மாநிலமான குஜராத்தில் சூரத்தில் ஒரு பேங்க் மேனேஜருடைய உயிரும் இந்த தாக்குதலில் போச்சு அவரையாவது போய் சந்திச்சிங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் அவரையும் சந்திக்கலை மாறாக பீகாரில் போய் அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தேர்தல் பிரச்சாரம் பண்ணுறீங்க இன்றைக்கி மும்பையில் சினிமா கூத்தாடிகளுக்காக ஒரு நிகழ்ச்சியை நடத்தி அந்த நிகழ்ச்சியை தூங்கி வைக்கக்கூடிய விழாவிலையும் போய் பேசுகிறீங்க இதற்கெல்லாம் உங்களுக்கு நேரம் இருக்குது ஆனால் பாதிக்கப்பட்ட மக்களை போய் சந்திப்பதற்கு நேரம் இல்லையா அப்படின்றதா இன்றைக்கி எல்லோருடைய கேள்வியாக இருக்குது எதற்காக இந்த வேவ் சம்மிட் அப்படின்ற நிகழ்ச்சியை நடத்தணும் அதுவும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நடிகர்களும் அம்பானியும் பகல்காம் தாக்குதலை சம்பந்தம் இல்லாமல் அந்த நிகழ்ச்சியில் பேசியதோடு இல்லாமல் உங்களை புகழ்ந்து பேசியிருக்கிறாங்க அப்போ புல்வாமா தாக்குதலின் போது சினிமா கூத்தாடிகள் அனைவருமே பெரிய அளவில் புகழ்ந்து பேசினாங்க ஆனால் பகல்காம் தாக்குதல் வரும்போது யாரும் வாய் திறக்காமல் இருக்கிறாங்க அப்போ இவர்களை வாய் திறக்க வைக்க வேண்டும் என்றால் இவர்கள் ஒரு நிகழ்ச்சி நடத்தி எல்லா சினிமா நடிகர்களையும் கேதர் பண்ண வச்சு நம்மளை புகழ்பாட வைத்தால் நம்மளுடைய இமேஜ் குளோபல் ஸ்டேஜில் பெரிய அளவில் உயரும் உள்நாட்டிலையும் நமக்கு எதிரான கருத்துக்கள் வராமல் இருக்கும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டதா தான் இன்னைக்கு சமூக வலைதளத்தில் மக்கள் வைக்கக்கூடிய கேள்வியாக இருக்கு மக்கள் சொல்வதை உண்மையாக்கும் விதமாக பார்த்தீங்கன்னா அந்த நெகிழ்சியில் ரஜினியாக இருக்கட்டும் ஷாருக் கானா இருக்கட்டும் அம்பானியாக இருக்கட்டும் எல்லோருமே பகல்காமை வச்சு மோடி புகழ்வதை பார்க்க முடியுது குறிப்பாக இந்த ரஜினிகாந்த் என்ன தெரியுமா சொன்னார் ஆட் தியார் பாதி அஸ் எட் ஹாஃப் ரைட் என் பேர் தான் வெரி பீப்புள் டோன் மே த கவர்மெண்ட் கோர்ஸ் ஓ பிகாஸ் ஓ Because this event is, subject is entertainment. But I was confident this event definitely will happen. Because I confident on my President, or my sorry, on my Prime Minister, what is Modi He is a fighter. He will meet any challenge. He has proven it. We have been seeing it from last one decade. Even this situation also, we will face it bravely, gracefully and bring peace in Kashmir and glory to our country. நம்ம நாட்டில் மிகப்பெரிய மோசமான சம்பவம் நடந்திருக்கு இந்த சூழ்நிலையில் இப்போ என்டர்டெயின்மெண்ட் சார்ந்த இந்த நிகழ்ச்சியை நடத்தினா கண்டிப்பாக அதில் வந்து ஒரு விமர்சனங்கள் எழும் அப்படின்றது தான் பொதுமக்கள் பல பேர் என்கிட்ட சொன்னாங்க ஆனால் எனக்கு மோடிஜி மீது நம்பிக்கை இருந்துச்சு இந்த நிகழ்ச்சி கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார் இந்த ரஜினிகாந்த் எப்படி இந்த நிகழ்ச்சி நடக்காமல் இருக்கும் ஏன்னா இந்த நிகழ்ச்சி என்பது அம்பானியுடைய ஜியோ சென்டராக நடக்குது அம்பானியோட இடத்தில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சியை தடுக்கக்கூடிய அளவுக்குலாம் மோடிக்கு பவர் இருக்கா அப்படின்னு என்றது பில்லியன் டாலர் கேள்விதான் இப்படி பேசக்கூடிய இந்த ரஜினி என்ன சொல்றாரு மோடிஜி ஒரு ஃபைட்டர் எந்த பிரச்சனையா இருந்தாலுமே அவர் வந்து ரொம்ப பிரேவாக சந்திப்பாரு அவர் நம்ம நாட்டுக்கு பெருமையை சேர்ப்பார் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார் அதாவது பகல்காம் தீவிரவாத தாக்குதலில் மோடி அவர்கள் வந்து ஒரு ஃபைட்டராக அவர் கண்டிப்பாக அந்த தாக்குதலுக்கு பதிலடியை கொடுப்பார் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார் இந்த ரஜினிகாந்துக்கு ஒரு விஷயத்தை நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன் ஒரு வீடியோ காமிக்கிறேன் பாருங்க ஒரு தாழ்மையான சமூக விரோதிகள் உள் வந்து கணிக்காம கணிக்க தவறியது காவல்துறையின் காவல்துறையின் பலவீனம் இது டெஃபினெட்லி அந்த இன்டெலிஜென்ஸ் வந்து மிஸ்டேக் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன்

அதை காவல்துறை தடுக்காததை இன்டெலிஜென்ட் ஃபெயிலியர்னு சொன்ன நீங்கள் இந்த பகல்காம் தாக்குதல்ல இன்டெலிஜென்ட் ஃபெயிலியர்ன்ற வார்த்தையை பயன்படுத்திருக்கணுமா இல்லையா ஏன் பயன்படுத்தவே இல்லை தீவிரவாதிகள் இரநூறு கிலோமீட்டர் எல்லையிலிருந்து உள்ளே வந்து ஒன்றை வருடமாக இங்கே இருந்து இந்த தாக்குதலை நிறுத்தி நிதானமாக பண்ணியிருக்கிறாங்களே இன்டெலிஜென்ட் என்ற வார்த்தையை இந்த சம்பவத்துக்கு நீங்கள் பயன்படுத்தி இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு யோகியவான் ஆனால் நீங்கள் மோடிக்கு மட்டும் இதை பயன்படுத்தவே இல்லை ஏன் ஒரு வாரத்திற்கு முன்னாடி கூட ஏர்போர்ட்டில் வச்சு நீங்கள் என்ன சொன்னீங்க காஷ்மீர்ல உள்ளது அமைதி இந்த இயற்கையாக இருந்த தெருவிற்கு அது எப்படியாவது அது கெரிகுலர் சொல்லி பங்க செய்றாங்க சோ டெஃபனிட்டி அது செஞ்சவங்களுக்கும் அதுக்கு பின்னால் எடுத்தவங்களுக்கும் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து கண்டுபிடிக்க தெளிவான ஒரு கடினமான ஒரு தண்டனை கொடுக்கணும் இந்த மாதிரி மறுபடியும் செய்யணும் சொல்லி அவங்க தண்ணீர் கூட அந்த மாதிரி சென்று கூட்டம் செய்கிறாங்க சில நம்பிக்கை இருக்குது எவ்வளோ சீக்கிரம் செய்யணும் அதை செய்யணும் சீக்கிரம் நடவடிக்கை கேட்கணும் சீக்கிரம் அவங்கள வந்து பிடிக்கணும் அவங்க இனிமேல் இது போன்ற நடத்துவதற்கு கனவுல கூட நினைக்காத அளவுக்கு தண்டனை கொடுக்கணும்னு சொன்னீங்களே நீங்கள் பேசினது எப்போ இருபத்தஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பேசி ஏழு நாள் ஆச்சு இது வரைக்கும் ஒரு தீவிரவாதியை கூட இந்த ஒன்றிய பாஜக அரசு பிடிக்கவே இல்ல ஒரு தீவிரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கையை மிகப்பெரிய அளவில் பதிலடியை கொடுக்கவே இல்லை கனவில் கூட நினைக்காத அளவுக்கு தண்டனை என்பது கொடுக்கவே இல்லை ஆனால் அப்படி இருக்கும்போது ஏழை மறுபடியும் நீங்க வந்துட்டு மோடி ஒரு ஃபைட்டர் அவர் பிரேவா இந்த பிரச்சனை எதிர்கொள்வார்னு சொல்லி பேசுறீங்களே எதற்காக இப்படி பேசுறீங்க அப்ப மோடி அவர்களுக்கு எதிராக ஏதாவது சம்பவம் நடக்குது மோடி அவர்களுக்கு எதிராக நாட்டு மக்கள் பேசக்கூடாது என்பதற்காகவே இத்தகைய கருத்தை மோடியை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகவே நீங்க சொல்றீங்களா ஏன்னா இது முதன்முறை நடக்கலங்க இவர் மோடிக்காக ஒரு விஷயத்தை பேசி மறுபடி பல்டி அடிச்சு ஒரு நிமிஷம் தலை சுத்திடுச்சு அப்படின்ற மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு அதாவது தூத்துக்குடி துப்பாக்கியோட சம்பவத்துல இவர் என்ன சொன்னாரு போலீஸ் யூனிஃபார்ம் போட்டவங்க மேல கை வைச்சாலும் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன்னு சொன்னீங்களா இல்லையா காதல் காவல்துறை யூனிஃபார்ம்ல யாரு நடிச்சா கூட எப்போ எப்போவுக்கோ வித்த மாட்டேங்கிறேன் நானு ஓகே வேறே வேற கேட்டு இருக்கா அப்ப போலீஸ் யூனிஃபார்ம் போட்டவர்கள் மீது கை வைத்ததற்கே இவ்வளவு பெரிய கோவம் உங்களுக்கு வருது அப்படின்னா ராணுவ வீரர்கள் மீது கை வைத்தா உங்களுக்கு எவ்வளவு கோபம் வரணும் புல்வாமா தாக்குதல் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் நடந்துச்சு ராணுவ வீரர்கள் மீது நிறுத்தி நிதானமாக இதே போல் ஒரு தீவிரவாதி தாக்குதல் நடத்தினான்ல நாற்பது ராணுவ வீரர்கள் இறந்து போனான்ல அவள் போலீஸ் மீது கை வைத்ததற்கு உங்களுக்கு கோபம் வந்ததுக்கு ராணுவ வீரர்கள் கைவித்ததுக்கு கோவம் வந்து நீங்கள் மோடிக்கு எதிராக பேசியிருக்கணுமா இல்லையா என்ன பேசுனீங்க நான் இதை வன்மையாக கண்டிக்கிறேன் போதும் இதோட எல்லாம் போதும் இது மாதிரி ஒரு பார்பேரிக் சம்பவத்திற்கு எல்லாம் ஒரு எண்டு கொடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னீங்களா இல்லையா பத்தொம்போதுலேயே நேரம் வந்துருச்சுன்னு சொன்னீங்க ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயும் ஆறையும் தாக்குதல் நடந்திருக்கு நியாயப்படி என்னங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு தாக்குதல் நடந்துருச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலேயும் தாக்குதல் நடந்துருச்சு எல்லையில என்னதான் நடக்குது அப்படின்ற மாதிரி தானே கேள்வி கேட்டிருக்கணும் ஆனால் நீங்கள் நீங்க

அமிஷா மோடி அமிஷாவும் கிருஷ்ணரும் அர்ஜுனரும் மாதிரி காம்பினேஷனாக இருக்கிறாங்க நீங்கள் முந்நூற்றி எழுபது நீக்கினது என்பது தீவிரவாதத்தை ஒழித்து கட்டி உங்களுடைய பார்லிமெண்ட்டில் நீங்கள் கொடுத்த ஸ்பீச் அமிஷாஜி சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பேசுனீங்களே இன்றைக்கி ஆர்ட்டிக்கில் முன்னூற்றி எழுபது நீக்கப்பட்டுருச்சல ஆர்ட்டிக்கில் முந்நூற்றி எழுபதுனா தீவிரவாதம் ஒளின்னு சொன்னாங்கல்ல அதுதான பார்லிமெண்ட்டில் அமிஷா அவர்கள் பேசினார் ஆட்டிகள் முந்நூற்றி எழுபது நீக்கினா தீவிரவாதம் ஒளின்னு சொன்னீங்களே ஏங்க ஒளியில் அந்த மக்களுக்கு நில உரிமை போனதானங்க மிச்சம் அப்படின்னு சொல்லி தானே இங்கே கேள்வி கேட்டிருக்கணும் ஆனால்

கிரீட்டிங் மோடிஜி அப்படின்லாம் பதிவு போட்டார்ல ஆனால் இதே ரஜினிகாந்த் ரெண்டு வருஷத்துல ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு என்ன தெரியுமா சொன்னாரு பணமதிப்பிழப்பு கவல்பட்டு இரண்டு ஆண்டுகளாக இப்போ உங்களுடைய அது வந்து விரிவாக பேச வேண்டிய விஷயம் அது ஓகே இதை இம்ப்ளிமெண்டேஷன் பண்ண விதம் வந்து தப்பாக தெரியுது இது எல்லாரும் சேர்ந்து உட்காந்து பேசணும் அப்படின்னு சொல்லி பேசுனீங்களா இல்லையா அப்போது ஒரு விஷயத்தில் மோடிக்கு ஆதரவாக இருந்து ரெண்டே வருஷத்தில் மோடி பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லி நீங்கள் அன்றைக்கி சொன்னீங்க அப்போ எந்த நிலையிலும் மோடிக்கு ஆதரவாக அது தப்பான செயலாக இருந்தாலும் சரி உங்கள் வகையிலே அது தப்புன்னு சொன்ன போதும் சரி மோடிக்கு ஆதரவாக பேசுவதை மட்டும் நீங்கள் நிறுத்தவே மாட்டுறீங்க அப்போ உங்களுடைய கருத்தை முற்று முழுவதுமாக மக்கள் நிராகரிக்க வேண்டும் என்பதுதான் இது போன்ற போன்ற சம்பவங்கள்லேருந்து புரிஞ்சுக்கிற முடியுது இத்தனைக்கும் இந்த வேவ் சமிட் நிகழ்ச்சியை ஏன் நடத்துறீங்க அப்படின்னு சொல்லி மோடியை பார்த்து ஒரு சங்கியாவது கேட்டாங்களா இல்லையா ஏன்னா இதே ரஜினிகாந்தோடைய மகள் பிப்ரவரி மாதம் அவருக்கு கல்யாணம் ஆகுது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவர் ஐஸ்லாண்டில் ஹனிமூன் கொண்டாடுவதற்காக போகிறாரு கணவரோட இருக்கக்கூடிய ஃபோட்டோவை ட்விட்டர் பக்கத்தில் வெளியிடுறாருங்க அதில் போன சங்கிகள் என்ன தெரியுமா சொல்கிறாங்க காஷ்மீரில் ராணுவ வீரர்கள் இறந்து போயிருக்கிறாங்க உங்களுக்கு இந்த கொண்டாட்டம் தேவையா அந்த ராணுவ வீரர்கள் இல்லாட்டி இந்த மாதிரி உங்களால் பணக்காரராக இருக்க முடியுமா அப்படின்னு ஒருத்தன் கேட்குறான் இன்னொருத்தன் ரெண்டு நாளைக்கு இப்படி போஸ்ட் போடாதீங்க என்ஜாய் பண்ணுங்க ஆனால் பதிவுகளை போடாதீங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு எதிராக மிகப்பெரிய இணைய தாக்குதல இந்த பிஜேபி சங்கிகள் பண்ணாங்க இத்தனைக்கும் அந்த இணைய தாக்குதலான ஒரே நாள்ல அந்த சௌந்தரியா ரஜினிகாந்த் என்ன தெரியுமா பண்ணாரு அந்த ராணுவ வீரர்கள் நாற்பது ராணுவ வீரர்கள் புல்வாமா தாக்குதலில் இறந்து போனவர்களுடைய அந்த படத்தை சவப்பட்டியில் அடைக்கப்பட்ட அந்த படத்தை போட்டு அவர் அஞ்சலி செலுத்தக்கூடிய புகைப்படத்தை ஐஸ்லாந்துல இருந்தே போடக்கூடிய நிலைமை நம்ம பார்த்தோம் அப்போ ராணுவ வீரர்கள் இறந்து போனப்போ ரஜினிகாந்துடைய மகளுக்கு டார்ச்சர் பண்ணி நீங்கள் கொண்டாடக்கூடாது போஸ்ட் போடக்கூடாதுன்னு சொன்ன இதே பிஜேபியினர் என்னங்க மக்கள் இருபத்தாறு பேர் இறந்து போயிருக்கிறாங்க தீவிரவாதி ஒன்றும் பிடிக்கவே இல்லை அந்த சமயத்தில் மும்பையில் சினிமா கூத்தாடிகளுடைய நிகழ்ச்சியை போய் தூங்கி வச்சு நீங்கள் பேசணுமா அந்த நிகழ்ச்சியை நீங்கள் நடத்தணுமா அப்படின்னு சொல்லி ஒருத்தனாவது கேட்டானா அப்படின்னு சொல்லி கேட்டால் ஒரு பாஜக காரர் கூட கேட்கவே இல்லைங்க ஒரு பக்கம் ரஜினிகாந்த் மும்பை நடந்த நிகழ்ச்சியில் எப்படி பேச இன்னொரு பக்கம் அண்ணாமலை அமெரிக்காவில் போய் மோடி புராணத்தை பாரியிருக்கிறார் அதாவது இவர் எங்கே போனார் என்ன ஆனாருன்ற கதையே எல்லாருக்கும் தெரியாமல் இருந்துச்சு பார்த்தா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அரிசோனா பல்கலைக்கழகத்தில் அண்ணாமலையை கூப்பிட்டு பேச வச்சிருக்கிறாங்க அதாவது பிஜேபி சங்கியங்க யாராவது இருப்பாங்க அவங்க தான் அதை பேச வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அந்த நிகழ்ச்சியில் பேசக்கூடிய அண்ணாமலை பொதுவாக மாணவர்கள்கிட்ட போய் என்னங்க பேசுவாங்க நல்லா படிக்கணும் நீங்கள் வந்திருக்கக்கூடிய நாடு உங்களுக்கு வாய்ப்பை கொடுக்குது அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க நல்லா முன்னேறி நம்ம நாட்டு இந்தியாவுக்கு வளர்ச்சியை வந்து ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி தானே பேசணும் நடந்துருச்சு மும்பை தாக்குதல் நடந்தப்போ இல்ல உளவுத்துறை நன்றாக இது என்னமோ செயல்படுது உளவுத்துறை நன்றாக தான் செயல்படுது புல்வாமா தாக்குதலின் போதும் உளவுத்துறை எச்சரிக்கை கொடுத்தாங்க அதே போல் இந்த பகல்காம் தாக்குதலின் போதும் உளவுத்துறை எச்சரிக்கை கொடுத்தாங்க ஆனால் ஒன்றிய அரசு தடுக்கவே இல்லை அப்படின்ற குற்றச்சாட்டு மக்கள் வைக்கிறாங்கல்ல அதன்படியில் அண்ணாமலை சொல்வது உண்மைதான் உளவுத்துறை இங்கே வாக தான் இருக்கு இதெல்லாம் சொல்லிட்டு அண்ணாமலை என்ன சொல்றாரு எல்லை வழியாக நுழைந்து தாக்கிவிட்டு தீவிரவாதிகள் எளிதில் தப்பி ஓடிட்டாங்களா என்ன அண்ணாமலை ஒரு பக்கம் உளவுத்துறை இருக்குன்றீங்க இன்னொரு பக்கம் எளிதில் தப்பி ஓடிட்டாங்கன்றீங்களே அப்போ எல்லையில் ராணுவ வீரர்கள் ஒழுங்காக இல்லைன்னு சொல்ல வரீங்களா ஒரு குடிமகனாக இருந்துக்கிட்டு ராணுவ வீரர்களுக்கு எதிராக எப்படி உங்களால் பேச முடியுது இதில் ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா இந்த வழக்கை என்னையும் விசாரிக்கிறாங்க அவங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் தீவிரவாதிகள் எப்படி என்னான்றதை விசாரித்து கொண்டு இருக்கிறாங்க ஆனால் அந்த அண்ணாமலை அந்த தகவலை முன்கூட்டியே சொல்கிறாரு எப்படி நம்ம கோயம்புத்தூரில் வந்து தாக்குதல் நடந்தோன்னே அது வந்து ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதி தான் பண்ணார்னு சொன்னாரோ அதே போல் என்ன சொல்கிறாரு அப்படின்னா ஒரு காஷ்மீர் இளைஞர் தான் மாணவர் விசா எடுத்து பாகிஸ்தானுக்கு போயிட்டாரு அங்கே ஆறு ஆண்டுகளாக அவர் இருந்தார் நம்ம பாதுகாப்பு படையினரால் கொஞ்ச காலத்துக்கு தான் கண்காணித்தோம் அவர் தான் இப்படிப்பட்ட ஆறு தீவிரவாதிகளை கூட்டிட்டு வந்து இந்த தாக்குதலை நடத்தியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரு அப்போ அண்ணாமலையை என்னையே கைது செய்ய வேண்டும் அவரை கைது செய்து எப்படி உனக்கு இந்த தீவிரவாதி இப்படிப்பட்டவர் இவர் இப்படிலாம் போனார் பாகிஸ்தானில் இருந்தார் இவர் இப்படி தான் திரும்பி இந்த ஆறு பேரோட வந்து தாக்கியிருக்கிறார் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை சொல்றியே உனக்கு எப்படிப்பா இதெல்லாம் தெரிஞ்சிச்சு அப்படின்றதை விசாரிக்கணும் அது போக இவர் என்ன சொல்கிறாரு இந்த தாக்குதல் நடத்த தீவிரவதை மோடி தண்டிப்பாரா அது பத்து நாளாச்சு இன்னும் ஒன்றும் தண்டிக்கலை அப்படின்றதை அந்த மாணவர்கள் புரிஞ்சிருப்பாங்க அது போக இவர் சொல்கிறது தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு விஷயம் காஷ்மீர் தாக்குதலில் தன்னுடைய கணவரை இழந்த போது கூட வெறுப்பு பிரச்சாரம் பண்ணாத இங்கே அப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்ட இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண் மிக அழகாக பேசுகிறாரு ஆனால் இந்த அண்ணாமலை என்ன சொல்கிறாரு இது போன்ற தாக்குதல் இந்த பகல்காம் மான்ற தாக்குதல்னால் வந்து நாகரிக போரான் நாகரிக போர் என்பது அந்த காலத்துலேருந்தே நடந்துக்கிட்டு இருக்கான் முகாலய மன்னர்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்து கோயில்கள்லாம் இடிச்சு தள்ளாங்க இதெல்லாம் ஒரே நாளில் தீர்வு காண முடியாதுன்றாரு அப்போ அண்ணாமலையுடைய ஸ்டேட்மெண்ட் என்னவாக இருக்கு இது வந்து இந்து முஸ்லீம்ன்ற போர் முஸ்லீம்கள் வந்து இந்துக்களை தாக்குறாங்க இது பல ஆண்டு காலமாக நாகரிகமாகவே நடந்துட்டு வருது அப்படின்றாரு அப்போ ரெண்டு நாகரீத்துகளையே எல்லாம் போருன்னு சொல்லிட்டு இந்த மாணவர்கள்கிட்ட கூசாம ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை பேசியிருக்கிறார் இந்த அண்ணாமலை அப்போ இவர்களால் பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க முடியாது என்பதைத்தான் ஒரு நாளில் இதெல்லாம் முடிய போகிற விஷயம் கிடையாதுன்னு சொல்கிறாரு இந்த அண்ணாமலை ஏன் அண்ணாமலை உங்களுடைய வெறுப்பை கக்குவதற்கு அரிசோனா பல்கலைக்கழகம் தான் அந்த மாணவர்கள் தான் கிடச்சாங்களா அவங்க நிம்மதியாக படிக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா அவங்க வெறுப்பை வளர்த்துக்கிட்டு அந்த நாட்டில் அவங்க என்ன பண்ண போறாங்க உங்கள் நாட்டிலேயாவது தெருவில் போய்ட்டு ஜெய் ஸ்ரீராம் கட்டி பள்ளிவாசலுக்கு எதிராக கோஷம் போடலாம் அந்த நாட்டில் அதெல்லாம் பண்ண முடியாது அண்ணாமலை அப்போது பகல்காம் என்ற ஒரு தாக்குதல் இந்த தாக்குதலில் மோடியுடைய இமேஜை காட்பதற்கு ஒரு பக்கம் ரஜினிகாந்த் முயற்சி பண்ணுகிறார் இன்னொரு பக்கம் அண்ணாமலை முயற்சி பண்ணுகிறார் நீங்கள் பேசுவ தெல்லாம் நாட்டு மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க நன்றி